விநாயகரே வழிவிட்டாலும் முன்னாடி நிக்கிற பூணூல் போட்ட பார்ப்பனர் விட மாட்டாரு. கோவில் முக்கியம்னு சொன்ன நமக்கு படிப்பு முக்கியம்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை இந்த சமூகத்துல. சாப்பிடுற உணவுக்கு சோறுக்கு வரி போட்டவர் பிரதமர் மோடி. சொத்துரிமைக்கு எதிரானது சனாதனம். சொத்துரிமை குடுன்னு சொன்னது dravidam. சண்டை போட்டோம், நம்ம கையில ஆயுதம் இருந்துச்சு, அந்த ஆயுதத்திற்கு பெயர் தந்தை பெரியாரின் கைத்தடி. பெரியாருக்கு மாலை போடணுமா வீட்டுல இருந்து போட்டுப்போம், நிவாரண நிதி கொடுக்கணுமா வீட்டுக்கு வர சொல்லி கொடுத்து போனேன். Work from home. மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு துணை முதல்வரின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியை சென்னை வடகிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புழல் ஒன்றிய கழகத்தின் பொறுப்பாளர் அவருக்கும் எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, யாருக்கு பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ அந்த துணை முதல்வருடைய பிறந்தநாள் அன்றைக்கு ஒன்றிய கழக பொறுப்பாளராக பதவியேற்ற பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் வழக்கறிஞர் அற்புதராஜ் அவர்களுக்கும் முதல் கூட்டத்தையே ஒரு வட்டார மாநாடு போல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, தலைமையேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கி உங்களிடையே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய, தொடர்ந்து இந்த வடகிழக்கு மாவட்டத்தில் கலைஞருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, முதல்வருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, துணை முதல்வருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் கொள்கை பெருவிழாவாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மாதவரம் எஸ் சுதர்சனம் அவர்களே, எனக்கு பின்னால் சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய நீங்க எல்லாருமே எவ்வளவு நாள் இப்ப பேசிக்கங்க, அவர் பேச ஆரம்பித்த பிறகு நீங்கள் பேச முடியாது. அதனால் mathivathani பேசுகின்ற போது பேசுறதெல்லாம் பேசி முடிச்சிருங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய கவனத்தை மட்டுமல்ல, உங்கள் பகுத்தறிவுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் தந்தை பெரியாரை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் ஐயா subavee அவர்களே, திராவிடர் கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் ஐயா ஆனந்தன் அவர்களே, தலைமை கழகத்தின் அமைப்பாளர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, திராவிடர் கழகத்தின் தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். நல்லா நீங்க பேசுறது எனக்கும் கேக்குது, நீங்களாவது பரவாயில்ல அங்க நின்னு பேசுறீங்க, அண்ணனுங்களுக்கு கவலையே கிடையாது, பக்கத்துல நின்னு நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மகிழ்ச்சியான கூட்டம் இது. எதுக்கு வந்தோம்னே மறந்துட்டு பேசக்கூடிய அளவிற்கு எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கும். அதே மகிழ்ச்சியில தான் நானும் இருக்கேன். நீங்கெல்லாம் ஏன் மகிழ்ச்சியா இருக்கீங்கன்னு கேட்டா, அது உங்களுக்கு தான் தெரியும். ஆமா, நான் ஏன் மகிழ்ச்சியா இருக்கேன்னு கேட்டா, இன்றைக்கு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நாளில் மாதவரத்தில் இந்த கூட்டம் வடகரையில் நடந்து கொண்டிருக்கிறது. அது என்ன வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல நம்ம நல்லா பேசலாம். எங்க பேசிக்க முடியும்? மனசுக்குள்ளேயே பேசிக்க முடியும், வெளியெல்லாம் பேச முடியாது. நேத்து ஒரு கூட்டத்துல பேசுறப்ப சொன்னேன், உங்க எல்லாருக்குமே நான் மகள் வயசு இருப்பேன். என்னோட அம்மா, சித்தி, பெரியம்மா, அக்கா, தங்கச்சி அப்படிதான் இங்க உட்கார்ந்துருக்கீங்க. நம்ம எல்லாம்மா 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பாட்டி, 70 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அம்மா, இப்பயும் பெரும்பாலானவர்கள் சிரிச்சோன்னு வைங்க சத்தமா, எதுக்கு இப்படி பல்ல காட்டுறேன்னு வாங்க. முறைச்சிட்டு இருந்தோன்னு வைங்க, இப்படி விடியா மூஞ்சியா இருந்தனா வீடு உருப்பிடுமான்னு வாங்க. அழுகு வந்ததுன்னு அழுதோன்னு வச்சுக்கோங்க, அழுதுகிட்டே இருக்கனாலதான் குடும்பம் உருப்பிடாம இருக்குன்னு வாங்க. சரி லைட்டா சிரிப்போமேன்னு பார்த்தா பல்ல காட்டி சிரிச்சாதான் என்ன அப்படின்வாங்க. ஆக மொத்தத்துல நம்ம நிம்மதியா சிரிக்கவும் முடியாது, அழுகவும் முடியாது, பேசவும் முடியாது. இப்படி அம்மா நல்லா தட்டுறீங்களா, மேல தட்ட வேண்டியதானே, நீங்க தட்டினா எல்லாரும் தட்டுவாங்க. பேசவும் முடியாது. அப்படி ஒண்ணுமே பண்ண முடியாம இருந்தப்ப பொம்பளை நீ எல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டப்ப அவர்கள் தான் இந்த சமூகத்திற்கு முக்கியமானவர்கள் என்று சொன்ன தந்தை பெரியாருடைய நினைவு நாள் இன்று. பெரியார் தான் சொன்னாரு, எதுக்குங்க சமூகத்துல இருக்க பொம்பளை பிள்ளைங்களை பெண் பிள்ளைங்களை இப்படி வச்சிருக்கீங்களே மோசமான நிலையில, உங்களுக்கு எல்லாம் தெரியலையான்னு கேட்டாரு. இன்னைக்கு வந்து நிற்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக இளம் பெண்கள், இத்தனை பேர் நிக்கிறீங்க. நிக்கிறப்ப உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்னா, என்னதான் இது இந்த அக்கா பேசி முடிச்சு, அடுத்த ஐயா பேசி முடிச்சு, நம்ம எப்ப வீட்டுக்கு போறது, இன்ஸ்டா ரீல்ஸ் பாக்குறது அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அம்மாமார்களுக்கு எப்படி இருக்கும்னா, இந்த புள்ள பேச ஆரம்பிச்சதை பார்த்தோம்னா 9 மணி சீரியலுக்கு கூட வீட்டுக்கு போக முடியாது போல. முடியாது, கண்டிப்பா முடியாது. நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா நான் சீக்கிரம் முடிச்சிடுவேன், போயிடலாம். அவங்களுக்கு அந்த கவலை இல்லை அண்ணனுங்களுக்கு. ஏன்னா அவங்க நாடகம் பார்க்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆண்கள் நாடகம் பார்க்கலாமா அப்படின்னு யாரும் கேட்டுறக்கூடாதுன்னு டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல பாக்குற கூட்டமாகவே இவங்க எல்லாம் இருப்பாங்க. அப்படிதானே? ஏன்னா இதுல என்ன தத்துவம்னு கேட்டீங்கன்னா, சீரியல் பாக்குறது பெண்கள் தான் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. நீங்க டிவில உட்காந்து பாப்பீங்க, அவங்க யூடியூப்ல உட்காந்து பாப்பாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப எல்லாருக்குமே ஒரு நெருக்கடி இருக்கு. அந்த நெருக்கடியிலும் கூட எதற்காக இந்த நிகழ்ச்சியை நடத்தணும், எதற்காக தமிழ்நாட்டு முதல் துணை முதல்வருக்கு பிறந்த நாள் நிகழ்ச்சி?
துணை முதல்வர் தானே, அவருக்கு எதுக்கு ஒரு மாசம் ஃபுல்லா நிகழ்ச்சி நடத்தணும்? இன்னும் பல பேர்த்துக்கு அவருடைய பிறந்த நாள் என்னைக்குன்னு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. இன்னைக்குதான் பல பேர் நினைப்பீங்க, நேத்து நிறைய பேர் நினைப்பீங்க. நவம்பர் 27ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 நாள் ஆனா ஒரு மாசம் முடிய போகுது. ஆனா ஒரு மாதம் முழுவதும் எதற்கு ஒருத்தருக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்? இந்த ஒரு மாதத்தில் நாங்கள் பல கூட்டம் பேசியிருக்கோம். பேராசிரியர் subavee அவர்கள் இந்த ஒரு மாதமும் டெய்லியும் பேசுறாரு. இப்ப நீங்க எல்லாரும் பகுத்தறிவோடு ஒரே ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு துணை முதல்வரை பற்றி ஒரு மாதம் முழுவதும் பேசுவதற்கு செய்தி இருக்குன்னு சொன்னா அவர் செய்த சாதனைகள் அவ்வளவு இருக்குன்னு அர்த்தம். இப்ப நமக்கெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடினா ஒரு நாள் நம்மளை பத்தி பேசலாம், 2 நாள் பேசலாம், ஒரு மாதம் பேச முடியுமா? அதுல எங்களுக்கு என்ன நெருக்கடின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கேமரா வச்சிருவாங்க. நேத்து கூட்டத்துல பேசினது இன்னைக்கு நான் பேச முடியாது, ஏன்னா அது லைவ் டெலிகாஸ்ட் ஆகும். அப்ப எதற்காக துணை முதல்வருக்கு பிறந்த நாள்? ஐந்தே ஐந்து செய்திகளை மட்டும் நான் சொல்லி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இல்லாத மனிதர்களா இருக்க மாட்டோம். எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். கடன் தொல்லை இல்லாம யாராவது இருக்குமா? இல்ல, கடன் பிரச்சனை இருக்கு. சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்கா? அப்படி இருக்கிற குடும்பங்கள் இருப்போம். பிள்ளைங்களை படிக்க வைக்க பிரச்சனை இருக்கா? இருக்கும். இதெல்லாம் தாண்டி குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், வீட்டுக்கார தொல்லையா இருப்பாரு, பெத்தவ அதை விட பிரச்சனையா இருக்கும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்கும். அப்படிதானம்மா? அப்படி பிரச்சனை இருக்கப்ப நீங்கெல்லாம் யாரு தேடி போவீங்க? கோவிலுக்கு தான் போவீங்க. அப்படி நீங்கள் கோவிலுக்கு செல்லுகிற போது சாமியை கும்பிடுறப்ப அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பெரியார்னு பேரை கேட்ட உடனே அவர் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு பல பேர் கொந்தளிப்பாங்க. ஆனா மேடையில் ஒரு விஷயம் நடந்துச்சு, எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல, நமக்கு அதுக்கு நேரம் கிடையாது, நம்ம ரொம்ப பிஸியா இருக்கோம். என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் எனக்கு துண்டு போட்டாங்களா? அப்போ ஒரு அண்ணன் மட்டும் கடைசியா வந்து அவருடைய உருவத்தை நீங்க பாத்தீங்கன்னா மாலை போட்டிருக்காரு, நெத்தி நிறைய குங்குமம், பச்சை கலர்ல துண்டு போட்டு பச்சை கலர்ல லுங்கி கட்டி அவர் மாலை போட்டிருக்க ஒரு சகோதரர். அவர் வந்து நான் வர்றப்பையும் அவர் தான் சந்தோஷமா இருந்தாரு. துண்டு போட்டுட்டு உன் பேச்சு எல்லாத்தையும் கேட்டுருவேமான்னாரு. நான் பேசுற எல்லா பேச்சும் பெரியாரை பத்தி தான். அப்ப அவருக்கு mathivathani மீது அந்த அன்பல்ல, தந்தை பெரியாரின் மீது அன்பு கொண்டவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையாளர்கள். ஏன் கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு பெரியாரை பிடிக்குதுன்னா ஒரே ஒரு காரணம் தான். நீங்க எல்லாருமே கஷ்டம் வந்தா கோவிலுக்கு போவீங்கன்னு சொன்னேன்ல, அது உங்களுடைய நம்பிக்கை. நீங்க இந்தியாவில் இந்துவா இருக்கலாம், கிறிஸ்தவரா இருக்கலாம், இஸ்லாமியரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா ஏன் தமிழ்நாடு இப்படி மகிழ்ச்சியா இருக்கு, பத்திரமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நெற்றி நிறைய அவருடைய குங்குமம் என்னுடைய கருப்பு சட்டைக்கு உறுத்தல. என்னுடைய கருப்பு சட்டை அவருடைய குங்குமத்துக்கு உறுத்தாததுனாலதான் தமிழ்நாடு பத்திரமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த அடித்தளத்தை இந்த திராவிடர் இயக்கம் இங்க கட்டி எழுப்பியிருக்கு. இதுலயும் நீங்க எல்லாம் கோவிலுக்கு போறப்ப, நேற்றைக்கு ஒரு கூட்டத்துல நான் பேசுறப்ப பார்த்தேன், ஒரு கோவில் கூட்டம் நடக்குது, பக்கத்துல ஒரு சின்ன கோவில், கோவிலோட பேருமா வழிவிடும் விநாயகர், கோவில் பேரே வழிவிடும் விநாயகர். அப்ப நான் சொன்னேன், விநாயகரே வழிவிட்டாலும் முன்னாடி நிக்கிற பூணூல் போட்ட பார்ப்பனர் விட மாட்டாரு, அதை விடணுன்றதுக்காக தான் திராவிடர் இயக்கம் போராடியது, தந்தை பெரியார் போராடினார். அப்ப ரெண்டு கேள்வி வந்துச்சு. என்ன கேள்வின்னு கேட்டா, பக்தி தான் நமக்கெல்லாம் முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே நம்ம எல்லாரும் நம்பணும், ஆமா பக்தி தான் முக்கியம்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் என்ன மறந்துட்டோம்னா, கோவில் முக்கியம்னு சொன்ன நமக்கு படிப்பு முக்கியம்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை இந்த சமூகத்துல. அப்ப ஒரு இயக்கம் சொன்னது, நீ கோவிலுக்குள்ள போ, விடிய விடிய கூட சாமி கும்பிடு, கோவிலுக்குள்ள உன்னை கூட்டிட்டு போறோம், ஆனா பக்தி முக்கியமா படிப்பு முக்கியமான்னு கேட்டா படிப்பு முதல்ல குடுத்துரு, கோவிலுக்குள்ள யார விடலையோ அவங்களுக்கு கோவிலுக்கு போற உரிமையும் வாங்கி கொடுத்துருன்னு இரண்டையும் வாங்கி கொடுத்த இயக்கம் திராவிடர் இயக்கம், தலைவர் தந்தை பெரியார், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இந்த வரலாற்றை தான் ஏன் துணை முதல்வருடைய பிறந்த நாள் அன்றைக்கு பேசணும்? ஏன் பேசணும்னு கேட்டா, நான் உங்ககிட்ட சொன்னேன்ல நம்மளெல்லாம் படிக்க விடலன்னு. இன்னைக்கு மேடையில சகோதரி உட்கார்ந்துருக்காங்க, அவங்க ஊராட்சி மன்ற தலைவர், பிரசிடென்ட். அந்த ஊராட்சி மன்ற தலைவரை அவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு கேட்டா வழக்கறிஞரா இருக்காங்களாம். 70 வருஷத்துக்கு முன்னாடி ஊராட்சி மன்ற தலைவரே நம்ம ஆக முடியாது, வழக்கறிஞர்லாம் படிக்கவே முடியாது. ஆனா இன்னைக்கு மேடையில் கம்பீரமாக உட்கார்ந்து கொண்டு நான் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர்னு சொன்னா அதை சொல்லுவதற்கு அவங்களுக்கு ஒரு அடித்தளம் இருக்கணும்ல. அந்த அடித்தளம் எங்க வந்ததுன்னு கேட்டா, நீ எல்லாம் பிறப்பதற்கே லாயக்கில்லைன்னு சொன்ன சமூகத்திற்கு பெயர், அந்த செயலுக்கு பெயர் சனாதனம். நீ எல்லாம் பிறக்க லாயக்கில்லைன்னு சொன்னப்ப நீ படிச்சு வாமா, நீ படிக்கிறது மட்டுமல்ல, உன்னை ஊராட்சி மன்ற தலைவராக மாற்றி அழகு பார்க்கிறோம் என்று உள்ளாட்சி பதவிகளில் 50% பெண்களுக்கு ஒதுக்கியவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்ப சனாதனத்திற்கு எதிரான போராட்டத்துல முதல்வர் இருக்காரு, அது கூட சரி, கலைஞரை பார்ப்பவர், அண்ணாவினுடைய வழியில் வந்தவர், பெரியாரை ஏற்றுக்கொண்டவர். துணை முதல்வர் எப்படி அந்த வழியில் இருக்காருன்னு கேட்டா, சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னாரு. அதை எனக்கு முன்னாடி பேசின எல்லாரும் சொல்லிட்டாங்க. சனாதனத்தை ஒழிப்பேன்னா நம்ம தட்டையாக சனாதனத்தை ஒழிப்பேன்னு புரிஞ்சுக்க கூடாது. இப்படி எல்லாரும் பெண்கள் இன்றைக்கு கூச்சல் போட்டு எனக்கு சேர் வேணும்னு வாங்குறாங்கல்ல, அந்த சமத்துவத்தை ஏற்படுத்தியது dravidam தான். நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க, நான் ஏன் நின்னுகிட்டு இருக்கணும், நான் உட்காரக்கூடாதா, உட்காருவதற்கு எனக்கு உரிமை கிடையாதா அப்படின்னு கேட்கிறோம்ல, அந்த உரிமை கேட்கக்கூடிய குரலுக்கு பெயர் dravidam. அந்த உரிமையை கேட்க சொல்லி தந்தவர் தந்தை பெரியார். அந்த உரிமையை கொடுத்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இததான் தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் சொன்னாரு, சனாதனத்தை ஒழிப்பேன் என்றால் பெண்ணடிமைத்தனத்தை ஒழிப்பேன் என்று பொருள். சனாதனத்தை ஒழிப்பேன் என்றால் உங்களுக்கு கல்வி உரிமையை பெற்றுத் தருவேன் என்று பொருள். ஒரு செய்தி முடிஞ்சிருச்சா? ரெண்டாவது முக்கியமான செய்தி, நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க, எல்லாருமே இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வரை என்னவா பார்ப்போம்னா, கலைஞரோட பேரன்னு கொஞ்சம் பேர் பார்ப்போம், முதல்வருடைய மகன்னு கொஞ்சம் பேர் பார்ப்போம். ஆனால் நான் சொல்லுகிறேன், கலைஞருடைய பேரன் என்பதற்காக அவருக்கு பிறந்தநாள் விழா கிடையாது. ஏன்னா கலைஞருக்கு ஒருத்தர் தான் பேரனா? இன்னும் நிறைய பேரன்கள் இருக்காங்கல்ல. முதல்வருடைய மகன் என்பதால்னு கேட்டா அதுவும் கிடையாது. இது எல்லாவற்றையும் தாண்டி ஏன் தமிழ்நாடு இன்றைக்கு அவரை கொண்டாடுகிறதுன்னு சொன்னா, நேற்றைக்கு முதல் நாள் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. நான் ஏதோ சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னதுனால பயந்துகிட்டு பரிகாரம் பண்ண போயிட்டேன்னு சொல்றாங்க. நான் ஒருபோதும் பரிகாரம் செய்ய மாட்டேன், காரணம் நான் கலைஞரின் பேரன் என்று பேசியிருக்கிறார். அது என்ன செய்தியை சொல்லுதுன்னா, கொண்ட கொள்கையில் இருக்கக்கூடிய உறுதி, அந்த உறுதிக்காக தான் துணை முதல்வரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மூணாவது செய்தி, அம்மா எல்லாரும் பல்லு விளக்குவோம்ல, அண்ணெல்லாம் பல்லு விளக்குவோம்ல, என்னம்மா கடைசியில பல்லு விளக்குவோமான்னு கேக்குற அப்படின்னீங்கன்னா, நான் தொடர்ந்து 5 கூட்டத்துல இந்த செய்தியை பேசுறேன். ஏன் பேசுறேன்னு கேட்டா, என்ன நாட்டுல நடக்குதுன்னே தெரியாம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பல்லு விளக்குறப்ப பிரஷ் வச்சுதானம்மா விளக்குவோம், ஆமான்றீங்க. இந்த பிரஷுக்கு மோடி அரசு 5% வரி போட்டிருக்கு. பிரஷ்ல விளக்குனாதானே வரி, நான் கையிலேயே விளக்கிக்கிறேன்னு நீங்க முடிவு பண்ணா கையில வைக்கிற பேஸ்டுக்கு 18% வரி. சரி, பல்ல விளக்கல முடியா உன்னோட ஆட்சியில, குளிச்சுக்கிறோம்னா குளிக்கிற சோப்புக்கு 18% வரி. பல்லு விளக்க வேண்டாம், குளிக்க வேணாம், துணியாவது போட்டுக்கிறோம்னா போடுற துணிக்கு 5ல இருந்து 12% வரி. பல்லு விளக்க வேண்டாம், குளிக்க வேண்டாம், துணி வேண்டாம், சோறாவது தாங்கன்னு கேட்டா சாப்பிடுற உணவுக்கு சோறுக்கு வரி போட்டவர் பிரதமர் மோடி, 12% வரி. இப்ப நாங்க என்னதான் வாழ்றதா வேண்டாமான்னு கேட்டா, ஒரு பக்கம் மோடியும் பிஜேபியும் பாசிசமும் வரியை போட்டு உங்க அக்கவுண்ட்ல இருக்க காசை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் எப்படி உங்கள் காசை பிஜேபியும் பாசிசமும் புடுங்கிக் கொண்டிருக்கிறது, பறித்துக் கொண்டிருக்கிறது என்பதை பார்த்த முதல்வர் அக்கவுண்ட்ல 0 காசு இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் பெண்களோட அக்கவுண்ட்ல 1000 ரூபாய் இருக்கும் என்று கலைஞர் மகளிர் உரிமை தொகையை கொடுத்தார். இப்ப பெண்கள்லாம் நமக்கு நல்லா பாருங்க, எல்லாரும் சேலை கட்டியிருப்பீங்க, அதுதான் நமக்கான உடை அப்படின்னு இருக்காங்க. கொஞ்சம் பேர் என்ன மாதிரி குர்தா போட்டிருப்பீங்க, சுடிதார் போட்டிருப்பீங்க, நீங்க என்ன காஸ்டியூம் வேணாலும் போட்டிருக்கலாம். ஆனால் நான் அடித்து சொல்லுகிறேன், இங்க இருக்கக்கூடிய எந்த பெண்களுடைய ஆடையிலும் பாக்கெட் இருக்காது. பாக்கெட் எதுக்கு? காசு வைக்க தானே, நம்ம கிட்ட காசு இருக்காது அப்படின்னு சொல்லிதான் நம்முடைய ஆடைகள்ல பாக்கெட் இல்ல. அண்ணனுங்களை விட்டுருங்க, அவங்க கிட்ட இந்த சின்ன பையனை தூக்கி வச்சிருக்கீங்கல்ல கையில, அந்த குழந்தை டவுசர்ல பாக்கெட் இருக்கா? நல்லா இருக்கு. அதுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒரு வயசு குழந்தை, இந்த அவர் நிக்கிறாரு, அவருக்கு பாக்கெட் இருக்காக்கா? 4 ஜோப்பு வச்சு துணி வாங்கிட்டு போவோம் ஒரு மாசம் குழந்தைக்கு. ஏன்னா ஆம்பளை புள்ள படிக்கும், வேலைக்கு போகும், சம்பாதிக்கும், பாக்கெட்ல காசு வச்சுக்கும். 2024லயே நம்ம பணம் சம்பாதிப்போம், பாக்கெட் வேணும்ன்ற சிந்தனை வளராத போது 90 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தலைவர் சொன்னார், பெண்களுக்கு சொத்து சம உரிமை வேண்டும், ஆண்களை போல வேண்டும் என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் சொன்னார். அதை செய்வதற்கு மிகப்பெரிய அளவில் புரட்சியாளர் அம்பேத்கர் நாடாளுமன்றத்தில் முயற்சி பண்ணாரு. நீங்க நினைச்சுக்க கூடாது, ஐயோ நம்ம அண்ணன் தம்பிலாம் நம்ம மேல ரொம்ப பாசமா இருக்காங்கன்னு. நான் அன்னைக்கு கேட்ட ஒரு கேள்வி உங்ககிட்ட கேக்குறேன். இந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய அம்மாமார்கள்லாம் இவ்வளவு நேரம் பொறுத்துக்கிட்டீங்க, இன்னும் ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்கிட்டு நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். எத்தனை பேருக்கு அண்ணன் தம்பி இருக்காங்கம்மா? கை தூக்குங்க. எல்லாருக்கும் இருப்பாங்க. சரி, எத்தனை பேரு? நம்ம எல்லாருமே அப்பா இருப்பாங்க, அண்ணன் தம்பி இருப்பாங்க. கொஞ்சம் பேர் வந்து லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ், கைக்கு தூக்க முடியல நமக்கு, அந்த அங்க இருக்கிற அம்மாக்களுக்கு அது நல்லா தெரியுது, பரவாயில்ல விடுங்க. இப்ப நான் கேக்குறேன், எத்தனை பேர் பாசமா இருப்பாங்க எங்க அப்பா எங்க அண்ணா என் தம்பி எல்லாம் என் மேல அப்படின்றவங்க கை தூக்குங்க. அப்பா அண்ணா தம்பி எல்லாம் பாசமா இருப்பாங்க. இல்ல, பெண்களுக்கு தான் கேக்குறேன், ஆண்களுக்கு இல்ல. நீங்க தானே இருக்க மாட்டீங்க, பெண்களுக்கு கேக்குறேன். இத்தனை பேர் இருப்பாங்க. அடுத்து ஒரே ஒரு கேள்வி, ஏற்கனவே கை தூக்காதவங்க இதுக்கு தூக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சொத்து வேணும்னு போய் கேட்டா எத்தனை அப்பா அண்ணா தம்பி இந்தாமா உனக்கு தாமா வச்சுக்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்கன்றவங்க வீட்டுல இருக்கவங்க கை தூக்குங்க. இதுக்கும் நீங்க எல்லாம் கை தூக்கலன்னா எதுக்கு தூக்குவீங்கன்னு தெரியும் எல்லாருக்கும். அதானம்மா? சரி, இப்ப அப்பாக்கும் அண்ணாவுக்கும் தம்பிக்கும் நம்மளை பிடிக்காதுன்னு அர்த்தம் இல்ல, நம்மளை பிடிக்கும். உனக்கு நகை வேணுமா போடுறேன், மூக்குத்தி வேணுமா போடுறேன், கல்யாணத்துக்கு சீர் கொடுக்கணுமா கொடுக்குறேன், பிள்ளை வளைகாப்பு நடத்தணுமா நடத்துறேன், உனக்கும் பொம்பளை பிள்ளை பிறக்குதா அதுக்கும் செய்யறேன், உனக்கு எல்லாம் செய்வேன், சொத்துல மட்டும் காசு தர மாட்டேன். ஏன்? நகை போடுற அப்பா, நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற அப்பா, வளகாப்பு நடத்துற அப்பா, சீர் செய்யற அப்பா ஏன் சொத்து மட்டும் தர மாட்டாரு? ஏன் அண்ணன் தம்பி சொத்துனா மட்டும் பிரச்சனை பண்றாங்க? சிவாஜி கணேசனும் சாவித்திரியும் சொத்துன உடனே எதுக்கு பிரியிறாங்க? ஏன்னு கேட்டா, உனக்கு தங்கம் கொடுக்கிறது அப்படின்றது நீ பொண்ணு, நீ அடிமைன்னு காட்டக்கூடிய சின்னம். சொத்துன்றது ஆளுமையினுடைய வடிவம், அதை நிர்வகிக்கின்ற வடிவம். நீ எல்லாம் நிர்வகிப்பதற்கு லாயக்கற்றவர் என்பதை இந்த சமூகம் மீண்டும் மீண்டும் சொன்னது. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சொத்தை கொடுத்து பாரு எங்கள் பெண்கள் எப்படி நிர்வகிக்கிறார்கள் என்று. 1989 ஆணுக்கு சமமாக பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இதெல்லாம் செஞ்சா இந்த சொத்துரிமைக்கு எதிரானது சனாதனம். சொத்துரிமை குடுன்னு சொன்னது dravidam. இது மூணாவது செய்தி. நாலாவது செய்தி, நீங்கெல்லாம் ஏமா அப்படி இருக்கீங்கன்னு கேட்டப்ப கையில காசு இல்ல, மகளிர் உரிமை தொகை தரோம், சொத்துரிமை தரோம், என்ன கொடுத்தோம்னாலுமே நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அடிமை சிந்தனை இருக்குல்ல, அது போகாது. ஒண்ணு வேண்டாம். இப்ப இந்த கூட்டத்துல நான் இன்னமும் சொல்றேன், இவங்க எல்லாருமே நமக்கு வழி விட்டு நிக்கிறாங்கல்ல, இது ஒன்றிய கழக செயலாளர்னாலே மாவட்ட கழக செயலாளர்னாலே வழி விட்டு நிக்கிறாங்க. கல்யாண வீட்டுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, 100 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாண வீட்டுல ஆள்களை விட ஜமுக்காலம் தான் நிறைய இருக்கும். ஏன்னா பெண்கள் வந்து அதுலதான் உட்காருவாங்க, மேலெல்லாம் நம்ம உட்கார முடியாது. சேருக்கு வர்றதுக்கே பல நாள் ஆச்சு. ஆனா இந்த இடத்தில் நீங்க சேர்ல உட்கார்ந்து இருக்கிறது செய்தி அல்ல, நமக்கு காவல் காப்பதற்கு, இத்தனை பேர் காவல் காப்பதற்கு பெண் காவல்துறை அதிகாரிகள் மூளைக்கு மூளை நிற்கிறார்கள் என்றால், இவர்கள் காவல்துறைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னது சனாதனம், அவர்களை காவல்துறையில் நியமித்தது dravidam. நியமித்தது யார்? என்கிட்ட கூட நிறைய பேர் கேட்டாங்க, இந்த காவல்துறை செய்தி எல்லா கூட்டத்திலையும் பேசுறீங்களே, அதை நாங்க பார்த்துட்டோம்னு. பார்ப்பனர்கள் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் டெய்லியும் பேசுறாங்க. நாங்கள் நியமித்த காவல்துறை அதிகாரிகளை நாங்கள் தான் பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். அது எவ்வளவு பெரிய புரட்சின்னு உங்களுக்கு தெரியுமாமா? ஒண்ணு வேண்டாம், பொம்பளை பிள்ளை இன்னைக்கு உங்க வீட்டுல வந்து கேக்குது, நான் 2024 சொல்றேன், பெண் பிள்ளைகள் நான் போலீஸ் ஆகணும்ன்றாங்க. எத்தனை பேர் போயிட்டு வான்னு உடனே அனுப்பிச்சு விடுவோம்? அனுப்ப மாட்டோம். நைட் டியூட்டின்னு. ஏம்மா காக்கி உடுப்பை போட்டுக்கிறதாமா, திருடிட்டு வந்த மாதிரி காக்கி உடுப்பை போட்டுக்கிறதாமான்னு கேட்போம். ஆனா 1929ங்க, 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தலைவர் சொல்றாரு, ஆண்கள் காக்கி உடுப்பு போட்டிருக்கிறதுனாலதான் அவங்கள பார்த்து பயப்படுறாங்க. ஒண்ணு வேண்டாம், நான் ரோட்ல போறேன், இந்த அண்ணன் என்ன பிடிக்கிறாரு, கலர் சட்டை போட்டிருக்காரு, நீ எதுக்கு என்ன பிடிக்கிறேன்னு கேட்போம். இதே ஒரு காவல்துறை அதிகாரி பிடிக்கிறாரு, கேட்டுருவோமா? போலீஸ்ன்றதுனால பிடிக்கிறாரு. அப்ப ஆண் என்பதால் பயமா, காக்கி உடுப்புக்கு பயமா? காக்கி உடுப்புக்கு தானமா பயம். அதே காக்கி உடுப்பை தூக்கி பெண்களுக்கு போட்டா பெண்களை பார்த்தும் பயப்பட போகிறார்கள் என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார். அதை 1973 செய்து காட்டிய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அப்ப நீ எல்லாம் படிக்க கூடாது, அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு சனாதனம் சொல்லுச்சு, நீ மேல ஏறி வா, யாரு கேட்கிறான் நான் பாக்குறேன்னு சொன்னதற்கு பெயர் dravidam. 4 செய்தி ஆச்சா? அஞ்சாவது ஒரு செய்தி இன்னைக்கு காலையில நடந்தது. சென்னை பெரியார் திடல். பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். அந்த பெரியார் திடல் தான் தந்தை பெரியார் கண்ட திராவிட கழகத்தினுடைய தலைமை நிலையம். அங்க இன்னைக்கு காலையில தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்தாரு. அங்க இருக்கக்கூடிய டிஜிட்டல் லைப்ரரியை திறந்து வைக்க வந்தாரு. திறந்து வைக்க வந்தவருக்கு எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு பரிசு கொடுத்தார். பரிசுனா என்னமா கொடுப்போம்? சால்வை போடுவாங்க. அதுவும் அந்த சால்வையை வந்து குளிருக்கு கூட பொத்திக்க முடியாத அளவுக்கு அது குத்தும். அவ்வளவு பெரிய ஒரு பட்டு சால்வை கொடுப்பாங்க, புத்தகங்கள் கொடுப்போம், அப்புறம் தங்க நகைகள் எல்லாம் பரிசு கொடுப்பாங்க, நிறைய பரிசு கொடுப்பாங்க. ஆனால் முதலமைச்சருக்கு திராவிடர் கழகம் என்ன தெரியுமா பரிசு கொடுத்துச்சு? தந்தை பெரியாரினுடைய கைத்தடியை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு திராவிடர் கழகம் பரிசாக கொடுத்தது. ஏமா அவருக்கு அவர் கைத்தடியை கொடுத்தா நாங்க எதுக்குமா கேட்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கணும், கேள்வி கேட்கணும். அவருக்கு இவர் கைத்தடி கொடுத்தா எங்களுக்கு என்ன அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கணும். அந்த கேள்விக்கு என்ன பதில்னு கேட்டீங்கன்னா, நான் 4 விஷயம் லிஸ்ட் பண்ணேன்ல. நமக்கு சொத்துரிமை கொடுத்தது, நமக்கு காவல்துறையில் நியமித்தது, நம்ம எல்லாம் படிக்க சொன்னது, வழக்கறிஞராக்கியது, பிரசிடென்டா மாற்றியது. இன்றைக்கு mathivathani பேசுகிற போது நெற்றி நிறைய குங்குமத்தோடு ஒரு அண்ணன் வந்து சால்வை போடுறது, இது எல்லாம் திராவிடத்தினுடைய குறியீடுகள். இதற்கு அப்படியே நேர் எதிரானதற்கு பெயர் சனாதனம். அந்த சனாதனத்தை எதிர்ப்பதற்கு சண்டை போடணும்ல. சண்டை போடணும்னா ஆயுதம் வேணும். கத்தி எடுத்துட்டு போய் சண்டை போட முடியுமா? முடியாது. அது வைலன்ஸ், அது வன்முறை. அருவாள் எடுத்துட்டு போக முடியுமா? கேஸ் போட்டுருவாங்க போலீஸ். கம்பு எடுத்துட்டு போக முடியுமா? போக முடியாது. அப்ப கத்தி, அருவாள், கம்பு எதையும் எடுத்துட்டு போக முடியாது. ஆனா 100 வருஷமா சண்டை போட்டிருக்கோம். 100 வருஷமா படிக்க கூடாதுன்னு அவங்க சொல்றப்ப நம்ம படிக்க வச்சிருக்கோம். போலீஸ் ஆகக்கூடாதுன்னா நம்ம போலீஸ் ஆயிருக்கோம். பொம்பளை பிள்ளை வக்கீல் படிச்சா mathivathani மாதிரி வாய் பேசணும்னா படிக்க வச்சிருக்கோம். இத்தனையும் பண்ணிருக்கோமே, 100 வருஷத்துல எப்படி சண்டை போடாம பண்ணிருப்போம்? சண்டை போட்டோம், நம்ம கையில ஆயுதம் இருந்துச்சு. அந்த ஆயுதத்திற்கு பெயர் தந்தை பெரியாரின் கைத்தடி. அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு இனி வரக்கூடிய சனாதனத்தை அடிச்சு நொறுக்குங்கன்னு தாய் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் சொல்லுகிறார். சொன்ன உடனே முதல்வர் என்ன தெரியுமா சொன்னாரு? எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, இது போதும் எனக்கு. எது போதும்? பிஜேபியை, பாசிசத்தை, ஆரியத்தை, RSS, பார்ப்பனியத்தை அடித்து நொறுக்குவதற்கு பெரியாரின் கைத்தடி போதும் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார். இதுக்கும் துணை முதல்வருடைய பிறந்த நாளுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டா, பெரியாரை பார்க்காத அண்ணன் உதயநிதி, பேரறிஞர் அண்ணாவை பார்க்காத அண்ணன் உதயநிதி அரசியலுக்கு வருகின்ற அவர் ஆழமாக காலூன்றுகின்ற போது கலைஞர் இல்லை. பெரியாரை பார்க்கல, அண்ணாவை பார்க்கல, அரசியலுக்கு வருகின்ற போது கலைஞர் இல்லை. இந்த அனைத்து உருவமாக இருக்கக்கூடிய செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தளபதியை பார்க்கிறார், தளபதியின் வழியில் நிற்கிறார், சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்லுகிறார். தலைக்கு மேல் பேசுகிறார்கள். தலை போனால் என்ன, ஆட்சி போனால் என்ன, பதவி போனால் என்ன, கொள்கையில் உறுதியாக நிற்பேன் என்று சொன்ன காரணத்தினால் தமிழ்நாட்டு துணை முதல்வரை கொண்டாடுகிறோம், பாராட்டுகிறோம். இது அனைத்தையும் தாண்டி ஒரே ஒரு செய்தியோடு நிறைவு செய்கிறேன். இத்தனை பேர் கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க, கண்டிப்பா போறப்ப அப்பாடா கூட்டம் முடிஞ்சிருச்சு கிளம்புவோம் அப்படின்னா போவீங்க. அந்த மாதிரி நீங்க போறதுல பிரச்சனை இல்லை. 2026 தேர்தல்ல பல பேர் இன்னைக்கு வராங்க. நான் எல்லா கூட்டத்திலையும் சொல்றேன், நீங்க அவங்க பேரை கூட சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்க எல்லாம் வீட்டுல இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெரியாருக்கு மாலை போடணுமா வீட்டுல இருந்து போட்டுப்போம், நிவாரண நிதி கொடுக்கணுமா வீட்டுக்கு வர சொல்லி கொடுத்து போனேன். Work from home, இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா வீட்டில இருந்து செய்யக்கூடிய வேலைகள். நம்ம வேலை களத்துல இருக்கு, மக்கள் கிட்ட இருக்கு. நம்ம செய்வது ஒர்க் ஃபார் பீப்புள். நாம் மக்களுக்காக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம், அவர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நம்ம அதுக்கெல்லாம் வேண்டாம். நம்ம சண்டை 2000 வருஷம் சண்டை, ஆரியத்துக்கும் திராவிடத்திற்குமான போர். இந்த போரில் யார் நமக்கான தலைவர் என்று சொன்னால் பணத்தோடு இருப்பவர்கள் அல்ல. பேரறிஞர் அண்ணா திமுகவை ஆரம்பித்த போது கையில காசு இல்ல, அப்ப பணத்தோடு இருக்கணும்ன்ற தேவை இல்லை. படைபலம் முக்கியமான்னு கேட்டா தந்தை பெரியார் காங்கிரஸ்ல இருந்து தோல்ல இருக்க துண்டை உதறிட்டு வந்தப்ப பெரியார் கிட்ட படைபலம் இல்ல. படைபலம் தேவையில்லை, பணபலம் தேவையில்லை. ஆனால் பெரியார் சாதித்தார், அண்ணா சாதித்தார்னா ஒற்றை காரணம் அவர்களிடம் இருந்தது கொள்கை, திராவிட கொள்கை, கொள்கை தெளிவு. அண்ணன் உதயநிதியிடம் அந்த கொள்கை இருக்கிறது, அதனால் அவர் பக்கம் நாம் நிற்போம். 2026 திமுக தான் வெல்லும், dravidam தான் வெல்லும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.